ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Siragugalinpayanangalல நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது தீபாவளி ஸ்பெஷலான ட்ரை ஃப்ரூட்ஸ் ரோல் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா லட்டு எப்படி வேணாலும் சொல்லலாம். பெரிய பெரிய ஸ்வீட் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோலும் லட்டும் கடையில் கிடைக்கும். அதே மாதிரி அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயும் செய்யலாம். எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ரோல் பண்ணுறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாகட்டும். இன்றைக்கி எல்லா நட்ஸையும் நம்ம வறுத்து தான் செய்ய போகிறோம். முதல்ல ஒரு ஐம்பது கிராம் கிட்ட பாதாம் எடுத்துட்ருக்கேன். பாதாமை ரொம்ப பொடியாக நறுக்காமல் ரொம்பவும் பெருசாக இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி எல்லா நட்ஸையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முந்திரியும் ஒரு ஐம்பது கிராம் கிட்ட எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வால்நட்ஸையும் ஒரு ஐம்பது கிராம் கிட்ட எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பிஸ்தாவையும் ஒரு ஐம்பது கிராம் கிட்ட எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட பரங்கி விதை ஒரு ஐம்பது கிராம் கிட்ட எடுத்துகிட்ருக்கேன். வெள்ளரி விதை ஒரு ஐம்பது கிராம் கிட்ட எடுத்துகிட்ருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா தனித்தனியாக நெய்யில் கூட வறுத்துக்கலாம். இது வந்து கலர் சேஞ்ச் ஆனதுதான் நல்ல டார்க் கலர் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கிறிஸ்பியாகவும் ஆகணும், அதே மாதிரி நல்ல கலரும் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும். அடுப்பை வந்து ரொம்ப ஹையில் வச்சு பண்ணிங்கன்னா கருகிடும். பக்கத்திலே இருந்து நிதானமாக இதை வறுத்து எடுக்கணும். அதுக்குள்ளே ஒரு கால் கிலோ கிட்ட நல்ல சாஃப்டாக இருக்கக்கூடிய பேரிச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஹார்டாக இருக்கிற பேரிச்சம்பழமாக இருந்ததுன்னா மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ட்ரை நட்ஸ் எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக இதை வறுத்து எடுங்க. இதை வறுக்கிறதுக்கு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் பேரிச்சம்பழத்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக அரைப்படாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் இருக்கட்டும். இந்த ட்ரை நட்ஸ் எல்லாமே வறுத்தாச்சு. இதை அப்படியே தட்டில் கொட்டிக்கோங்க. நட்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அதே கடாயிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா பேரிச்சம்பழம், இதையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து இதை நல்லா வதக்க போகிறோம். இது வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு நெய் பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ட்ராப் கிட்ட நெய் கூட சேர்த்துக்கோங்க. இதோடைய ஒரு ஐம்பது கிராம் கிட்ட திராட்சை சேர்த்துக்கோங்க.
வேறு எதுவும் நட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி சாஃப்டான பதத்துக்கு வருது பாருங்கள். கடாயிலையும் லைட்டாக ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த பேரிச்சம்பழமும் நட்ஸும் சேர சேர ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே சட்டிலே ஒட்டாமல் நல்லா திரண்டு ஒரு பால் மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இது வந்து கரெக்டான பதம். இதை வந்து நம்ம ஒரு மரப்பலகை இல்லைன்னா ஒரு தட்டு அடுப்பு மேடையிலேயே கொஞ்சமாக எண்ணெய் தடவி நம்ம வதக்கி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பால் அப்படியே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் கூட வெயிட் பண்ணுங்கள். உங்களால் சூடு பொறுக்க முடியல அப்படின்னா பட்டர் ஷீட்டை போட்டு அதாலேயே நல்லா உருட்டுறதுனாலும் உருட்டிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் நல்லா சூடோடு உருட்டிங்கன்னா கரெக்டான ஷேப் கிடைக்கும் உங்களுக்கு. லைட்டாக கையில் நெய் தடவிட்டு இதை லைட்டாக உருட்டுங்க. இப்படி ரோல் பண்ண ரோல் பண்ண பார்த்தீங்கன்னா அழகாக ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். நல்ல சூட்லேயே இலக்கி எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு அழகாக வரும். இந்த திக்னஸ் வேணும் அப்படின்னா இதே அளவுக்கு வச்சுக்கோங்க. திக்னஸ் கொஞ்சம் மெலீஸாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் உருட்டினீங்கன்னா இன்னும் நீள நீண்டு வரும் உங்களுக்கு. இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக கசகசா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த கசகசா போடுறதுனால பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கடித்து சாப்பிடும்போது அங்கங்கே அந்த கசகசா வாயில் கடிப்படும் போது டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கசகசா போட்டதுக்கப்புறம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பலகையில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு அழகாக ரோல் ஆகி வரும் நமக்கு. இதுக்கு மேலேயே நான் கொஞ்சமாக பிஸ்தா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் இது கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் பிஸ்தா சேர்த்துட்ருக்கேன். இந்த பிஸ்தா எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டு அதே மாதிரி ரோல் பண்ணிங்கன்னா எல்லாமே அதில் அந்த ரோலில் ஒட்டிக்கும். பாருங்கள், இதே மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா நீல வாக்கில் எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் எடுத்துன்னு வந்துக்கலாம். இப்போ இந்த ரோல் ரெடி ஆகிடுச்சி. இதை இப்படியே நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஆற விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதை வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் வச்சு சுற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கட் பண்ணி காமிக்க போகிறேன். இது நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் கூட பட்டர் ஷீட்டில் கூட சுற்றி வச்சுக்கோங்க. இதில் சுற்றுறதுனால பார்த்திங்கன்னா கரெக்டான ரவுண்ட் ஷேப்புக்கு நமக்கு கிடைக்கும்.
நல்லா சுற்றி ரெண்டு பக்கமும் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதை ஃப்ரிட்ஜில் ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ரோல் எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோன்னே கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் அது அதனுடைய சில்னஸ் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்துட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே யம்மியாக இருக்குது. இதை வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிட முடியுமா அப்படின்லாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக இல்லைங்க. இந்த மாதிரி ஸ்வீட்டை நம்மளும் வீட்டில் கண்டிப்பாக செய்யலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ பெருசுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த நட்ஸு சாப்பிடாத பசங்களுக்கு, சில பசங்க பாதாம் சாப்பிடுவாங்க, பிஸ்தா சாப்பிடுவாங்க, சில பசங்க நட்ஸே சாப்பிடாதுங்க, சில பேர் பேரிச்சம்பழம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு எல்லா நட்ஸையும் போட்டு பேரிச்சம்பழமும் போட்டு இதில் வேறு எந்த ஒரு வெல்லமோ சர்க்கரையோ எதுவுமே நம்ம கலக்கலை. இதில் அப்படியே எல்லா நட்ஸும் பேரிச்சம்பழம் மட்டும்தான் இருக்குது. இதை பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக பசங்க வந்து அவாய்ட் பண்ணாமல் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கவே யம்மியாக இருக்குது. இந்த தீபாவளிக்கு நீங்கள் இதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு ரோல் வரலை அப்படின்னா சின்ன சின்ன பால்ஸ் மாதிரியும் பிடிச்சி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ரோலை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.